கனத்த இதயத்துடன்
இன்னும் போலங்க, அந்த பிள்ளை இன்னும் போல.
சுஜிதா.
நாங்கள் அனைவரும் ராஜாராணி விளையாட இருப்பதால் அனைவரும் கூடியிருக்கிறோம். ஆனா எனக்கு இவங்க எதுவுமே வாங்கிட்டு வரல. நீ என்ன சாப்பிடணும்னு கூட அவங்க கேட்கவே இல்லை என்ன. அதான் என் தங்கச்சி, அது கூட என்கிட்ட ஒரு வார்த்தை நீ என்ன சாப்பிடணும்னு கேட்கல. ஏ குட்டச்சி, என்னடி புரோட்டா சாப்பிட போறியா? ஆ?
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். எங்கே போகிறோம், என்ன ஃபன் பண்ணுறோம் அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஃபேமிலி ட்ரிப் தான், பட் எங்கே போகிறோன்றது நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
குரங்குட்டி மாதிரி மேலே இருக்கு. கீழே இறங்கு வா. ஆ?
நைட்டு வந்து எயிட் ஓ கிளாக் ட்ரெயினுன்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டிலே இட்லி செஞ்சுட்டேன். இட்லி செஞ்சு தக்காளி சட்னி நல்லா காரமாக வச்சுட்டு, காலிஃப்ளவர் வந்து வீட்டில் இருந்தது, அது ஃபோர் டேஸ் வந்து கெட்டு போய்டுன்றனால அதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து சாப்பிட வேண்டியதான்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
உனக்கு என்னன்னா சொன்னா உங்க பாரு, எனக்கு மட்டும் இது, உனக்கு மட்டும் அது. எனக்கு ரெண்டு காசு காசு வாங்கி சாப்பிடும். நான் உனக்கு லேசே தர மாட்டேன். ஓடிச்சி மக்கள்.
என் பசங்க எப்போவுமே மத்தியானம் தூங்கிட்டாங்கன்னா நைட்டு ட்ரெயினில் தூங்க மாட்டாங்க. அதனால் ஊருக்கு போகிறப்பெல்லாம் வந்து மத்தியானம் தூங்க வைக்க மாட்டேன். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டாங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு நாங்கள் போய் திருநெல்வேலி ரீச் ஆகிட்டோம். என்னோடய கொழுந்தன், அவங்க பேர் லீனஸ், அவங்க வந்து எங்களை பிக்கப் பண்ண வந்தாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு அடுத்த நாள் காலையில் கிளம்பலான்ட்டு திருவரங்கநேரி கிளம்பிகிட்ருக்கோம். பஸ்ஸில் பின்னாடி உட்காந்துட்டு போனோம். பாதி பேர் வந்து காரில் போயிட்டாங்க. மொத்தம் ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட இருக்கோம் நாங்கள். ஸோ அங்கே போயிட்டு நான் வீடியோவே எடுக்கலை, ஏன்னா எனக்கு தோணவே இல்லை. ரொம்ப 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 மோசமான சுச்சுவேஷன். ஸோ அதெல்லாம் வந்து விட்டுட்டு நாங்கள் அடுத்த நாள் திரும்ப பெல்சி வீட்டுக்கே வந்துட்டோம். வந்துட்டு நாங்கள் அங்கேருந்து களக்காடு கிளம்பிகிட்ருக்கோம். அதுக்காக காலையிலே எழுந்திரிச்சு புளி சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு துவையல், அதாவது இந்த பாசிப்பருப்பு துவையல் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் பண்ணி வச்சுட்டேன்.
இந்த ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா பெரியம்மா பெரியம்மா பொண்ணு, என்னோடய சித்தி, சித்தியோட பசங்க எல்லாருமே போயிட்டு களக்காட்டில் என்ஜாய் பண்ணலான்னு களக்காடு கிளம்பிகிட்டு இருக்கோம். இப்போ இப்போ கிராஸ் பண்ணி போனது வந்து எங்கள் பெரிய வாண்டு ஷான் குட்டி. இவர் வந்து ரேனியஸ் குட்டி, ஷாலினி, எங்கள் ரியா பாப்பா, ஸ்டீஃபன், தினேஷ் எல்லாருமே வந்து அந்த டைமில் மீட் பண்ணுறோம். அதாவது என்னோட தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரவங்க, எங்கள் பெரியம்மா, சித்தி எல்லோரும் வரும்போது இந்த ட்ரிப் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வந்து நாங்கள் இப்போ கிளம்பியாச்சு.
ஏறுங்க அத்தா, ஏறுங்க. பெல்சி ஒரு பிரேயரை போடு பெல்சி. ஹாய் சொல்லுங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? நம்ம வந்து இப்ப களக்காடு போயிட்டு இருக்கோம் குடும்பத்தோட, புள்ள குட்டியோட போயிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு நான் vlog continue பண்றேன்.
பின்னாடி உட்காந்துருக்காங்களே இவங்க ரெண்டு பேருமே போத் are twins தான், என்னோட சித்தி பசங்க. அடுத்து சித்தி இவங்க, இவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க தான் டைனி பாப்பா, இவங்க கடைக்குட்டி. ஸோ நாங்கள் வந்து போகிற வழியிலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் நல்லா பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். இப்போ களக்காடு வந்தாச்சு.
போங்க போங்க, அப்படியே போங்க, அப்படியே ஆச்சரியமா பார்க்குற மாதிரி போங்க.
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
டைனி ஆ அந்த வாரம். ஏய் குட்டிமா.
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த இடம் போயிருப்பீங்க. பட் போகாதவங்க கண்டிப்பாக களக்காடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். சரியான கூலிங், செம்ம என்ஜாய்மெண்ட்டு.
மக்களே, இந்த ஏரியால வந்து பல பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க.
என் தங்கச்சி பாத்தீங்கன்னா
இவள் பேரு பெல்சிராணி.
நான் தான் நான் தான் நான் தான்.
பிஸ்கட்டை கொடுத்து பத்திரமா எங்கேயா வையின்னு சொன்னதுக்கு அதிகாரியோட மண்டையிலே போட்டுருச்சு.
ஆகையா இந்த குரங்கு குணம் உள்ள குற்றவாளிக்கு இபிகோ முன்னூத்தி சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
வீட்டுக்காரர் வர்றாரு, வீட்டுக்காரர் வர்றாரு.
அதிகாரி என்ன பண்ணிட்டாரு, எங்க வண்டியை கிராஸ் பண்ணி நிப்பாட்டிட்டாரு.
கவர் போட்டதே மண்ணாடி இல்ல.
அப்படி ஒரு சம்பவம் பண்ணிட்டோம் நாங்க. அதிகாரி மண்டை வேற வழுக்கையா இருந்துச்சு, ஹெல்மெட் போடாதனால நாங்க மண்டையில போட்டோம். இந்த இடம் பேர் வந்து களக்காடு. இங்க வந்தீங்கன்னா யாரும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. ஹெல்மெட் போடாதவங்க மண்டையில மட்டும் பிளாஸ்டிக் போடுங்க.
எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டனே.
ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் இடையில ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டி அங்கே டீ காஃபி குடித்தோம். பஃப்ஸு, ரோலு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டோம். வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சு.
தரேன், உள்ள போய் தரேன், உள்ள போய் தரேன்.
நாங்களாம் இப்போ மேலே போய் புரோட்டா சாப்பிட போகிறோம். சியர்ஸ். ஆனால் எனக்கு இவங்க எதுவுமே வாங்கிட்டு வரல. நீ என்ன சாப்பிடுன்னு கூட அவங்க கேட்கவே இல்லை என்ன. அதான் என் தங்கச்சி, அது கூட என்கிட்ட ஒரு வார்த்தை நீ என்ன சாப்பிடுன்னு கேட்கல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
போய் நம்பாதீங்க நம்பாதீங்க.
போங்க பாட்டி. ஏ குட்டச்சி, என்னடி புரோட்டா சாப்பிட போறியா?
ஏன் இப்ப சாப்பிடறனா என்ன பண்ண போற? போவியா?
பெரியம்மா தயாராகி விட்டார். எல்லோரும் இப்போ மேலே போய் சாப்பிட வேண்டியதான். குழந்தைங்க அது வரையும் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விளாண்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் பற்றி எடுத்து மேலே கூட்டிகிட்டு போயாச்சு. ஆனால் அப்பப்போ சண்டை வரதான் செய்யுங்க குழந்தைங்களாம் சேர்க்கும்போது. ஆனால் அதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ் தான்.
மொட்டை மாடியில் ஃபன்னு.
ஹெவியாக தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் நாங்கள் வந்து நைட்டு புரோட்டா ஆளுக்கு ஒரு மூணு மூணு புரோட்டா சாப்பிட்டு அன்னைக்கு டின்னரை முடிச்சாச்சு.
என்னல சுத்தி என்கிட்ட வந்திருக்கு. ஏ யாரெல்லாம் சொல்ற விளக்கு?
ஜூஸ்மா.
இப்போ ஒரு சட்னி கொடுத்து விட்டனே.
அம்மா பிச்சி போடுங்க உனக்கு.
ஏ அத்தை கொடு.
அவனை வில்பட்டு அவனுக்கு
ஏதா பரோட்டா சாப்பிட்ற அழகா பாருங்கப்பா.
இங்கே வில்பர்ட் மட்டும் எப்போவுமே வீடியோக்கு வரவே மாட்டான். ஏன்னா வீடியோ எடுக்கிற டைமில் கெவின் லெவின் கூட விளாண்டுட்டு இருப்பான். மோஸ்ட்லி வீடியோக்கு வரமாட்டான். என்னோட தங்கச்சியோட ஃபஸ்ட்டு பையன் வந்தான். இது வந்து செகண்ட் சன். ஸோ எங்கள் பாட்டி சுஸ்லா பாட்டி, என் தங்கச்சியோட மாமியார் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். ஸோ அவங்களுக்குலாம் புரோட்டா கொடுக்கறது தப்பு தான். பட் ஒரு டைம் தானே, எப்போயாவது தானே வாங்கி கொடுக்குறோம். ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாப்பிடு பேசு நீனு. நீ சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் பார்க்கணும்ல. லீனஸ் பிளேட்டே தர ஏதோ குடத்துக்குள்ள கைவிட திங்கிற மாதிரி இருக்கு.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கங்க, இருக்கு சரியா.
நாங்கள் அனைவரும் ராஜாராணி விளையாட இருப்பதால் அனைவரும் கூடியிருக்கிறோம்.
பாட்டி பாட்டி அந்த சைடு உட்காந்துருக்கீங்களா?
அவள்
பாட்டி சேர்
அங்கே காட்டுங்கள். அந்த வீக் வந்து Jayakumari that lady. First police அவங்க ஸோ இத்தனை பேர் இருக்கோம்.
இல்ல இவர் தான் அத்திவரதர்.
விளையாடும் போது கவர் பண்றோம்.
ஒரு இருபது ஆட்டம் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் விளையாட்டுக்கு வருவோம் அப்படிங்க மட்டும் எப்படி விளாட்லாம் அப்படின்ட்டு. அதனால் வந்து விளையாட்டை நாங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு தூங்க போயிட்டோம்.
Don't cheat me, okay? ஏசப்பாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
எனக்கு ஒண்ணு தாங்கல தம்பி, எனக்கு
அடுத்த நாள் வந்து சண்டே. ஸோ சர்ச் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பக்கத்தில் தான், ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வைங்களேன். இருந்தாலுமே வெயிலில் நடக்க முடியாது, சரியான வெயில். என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரியான வெயில், கண் பார்க்க கூட முடியல அந்தளவுக்கு வெயில். அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டோம். போயிட்டு அன்னைக்கு நைட்டு தான் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். ஸோ வந்துட்டு என்ன ப்ரேயர் பண்ணுவோமோ ப்ரேயர் பண்ணிவிட்டு, ஸோ குழந்தைங்கள ஒரு ரெண்டு வசனம் சொல்ல விட்டாங்க சர்ச்சில்.
மூணு தான் பாட்டி.
பாட்டி, அவ்வளோதான்.
ஆ சார்,
ரொம்ப ஜாக்கிரதை. பிள்ளைகளை ட்ரெயின்ல ஏறும்போது பார்த்துக்க.
பேசுங்க பேசுங்க.
அதை கடிக்காதடா, அது திறக்க முடியாது.
கணத்தை.
போலங்க, அந்த பிள்ளை இன்னும் போல, அந்த பிள்ளை இன்னும் போல.
Speaking, no cross speaking. Sit down please.
இல்ல, இப்படிக்கு கனத்த இதயத்துடன் உங்களிடம் விடை இருந்து விடைபெறுவது சுஜிதா.
பாய்.
சரி, வெளிய வரணுமே எடுப்பாங்க.
அவ்வளோதான், திருநெல்வேலிக்கு பாய் சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ரெயின் ஏறிட்டோம்.
கெவின்டா.
ஏறும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு மூணு மூணு இட்லி வாங்கிக்கிட்டோம், குழந்தைங்களுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கு. அப்புறம் எனக்கு வந்து தோசை வாங்கிட்டேன். வாங்கிட்டு ட்ரெயின் ஏறியாச்சு. ஃபேமிலியில் எல்லாருமே சேரும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வரணும், எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிளேஸ் போகணும், ஃபேமிலியோடு போகணும் அப்படின்னா அடுத்து எங்கே போக போகிறீங்களோ எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்களாம் நெக்ஸ்ட்டு ட்ரிப் போட போகிறோம். அடுத்து டிசம்பரில் ட்ரிப் போடலான்னு இருக்கோம். ஒரு ஐடியா கொடுங்க, இங்கே போகலாங்க ஃபேமிலியாக அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சோஷியல் மீடியா உலகத்தில் குடும்பத்தை மறந்து ஒரு விஷஸ் கூட பண்ண முடியாத அளவுக்கு நம்ம வந்து மாறிட்டே இருக்கோம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இது மாதிரி அப்பப்போ ட்ரிப் போட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். டாடா, பாய்.